Happy morning. The today is my story. Om Nandi Siddhar, Dindigul மாவட்டம் கன்னிவாடி என்பதிலே பெருமிதம் கொண்டு Manikandaprabu. இந்த எல்லோரும் பல லட்சம் பேர்கள் பல விதமாக ரீல்ஸ் போடுகிறார்கள். ஆனால் எனக்கு அது தெரியாது. ஏன் சொல்கிறேன் என்றால், எனக்கு பிடித்ததெல்லாம் இறைவன் ஒருவனாகப்பட்டவர் இறைவன் ஒருவனே என்று சொல்லிக்கொண்டும், மற்றும் நேச்சுரல் என்று சொல்லிக்கொண்டும், குழந்தைகள் என்று சொல்லிக்கொண்டும், ஏனற்ற அன்பு உள்ளங்கள் எல்லோருக்குமே எங்களுடைய இந்திய நாட்டின் சார்பாக தமிழன் என்ற முறையிலே என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு என்ன ஒரு வருத்தம் என்றால், நாங்கள் உறங்கும்போது உங்களுடைய நாடு சூரியன் உதிக்கிறது, உங்களுக்கு காலையாக தெரிகிறது. என்னால் நீங்கள் முழித்து விழித்திருக்கும் போது என்னால் பேச முடியவில்லை என்று வருத்தமாக இருக்கிறது. எதற்கு சொல்கிறோம் என்றால், இரவு பகல் என்று சொல்லி இறைவன் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக வைத்துள்ளார். ஆகையாலே அடுத்தபடியாக இறைவன் எங்களை இனி நீ பல நாடுகள் செல்லப் போகிறாய் என்று நேற்று கனவிலே உணர்த்தி உள்ளார். எதற்கு சொல்கிறோம் என்றால், நாடுகளும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நேரம் யாம் அந்த கூ என்று சொல்லக்கூடிய ஆப்ஸ ஆஃப் இருக்கிறது இன்ஸ்டாகிராமிலே, அதை நான் தவறாக சொல்லிவிட்டேன் என்று கருதிவிட்டார் என்று சொல்லி இறைவன் எம்மை உணர்த்தி உள்ளார் நேற்று கனவுலே. ஆகையாலே அந்த நிறுவனத்திற்கும் எங்களுடைய என்னுடைய மன்னிப்பை தெரிவித்து கொண்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிக்க சொல்லி இறைவனை எங்களுக்கு நேற்று உணர்த்தி உள்ளார். அதுபோலே அங்கங்கே மலைகளும் வருகிறது என்று சொன்னோம். இந்த எங்கள் பகுதியெல்லாம் விவசாயிகள் பெருமிதத்தோடு இருக்கிறார்கள். ஏனற்ற மற்ற இடத்திலே இருக்கும் சில ஆள்கள் கவலையோடு இருப்பார்கள். ஆகையாலே இறைவனிடம் கோரிக்கை வைத்தது எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு கேட்டபோது, அமாவாசை தினத்திலே யாம் இறைவன் எங்களை மழை பெய்தாலும் நீ அந்த கிரிவலம் வர வேண்டும் என்று சொல்லி பழனி தண்டாயுதபாணியை கிரிவலம் மலையிலே தியானத்திலே சென்று சிறப்பாக எங்களுக்கு கொடுத்து எனக்கு கனியும் பேப்பரிலே பீகாக் மயிலும் கொடுத்தார். ஆகையாலே எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய நாள் இனிய நாளாக இருக்க வேண்டும். The very happy morning all wish you all babies. I like you, I love you, thank you. The happy Om Nandi Siddhar, Dindigul மாவட்டம் கன்னிவாடி முகநூல் யூடியூப் சேனல் அனைவருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.